வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இரண்டாக உடைந்து கிடந்த பாமக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் இருந்து மூன்றாக உடைந்து விட்டது. காடு வெட்டி குரு மகள் விருதாம்பிகை, கேள்விப்பட்ட ஒரு பெயர், இனி ரொம்ப பப்ளிக்காக பேசப்படக்கூடிய ஒரு பெயராகவும் இருக்கும். கட்சி ஆரம்பிச்சிட்டார், ஜே குரு பாட்டாளி மக்கள் கட்சி. அதாவது வந்து அப்பம் புள்ள சண்டை, அதனால் வந்து ஏகப்பட்ட அதிருப்தியாளர்கள், பாமக தொண்டர்கள், மிக முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்து எந்த கட்சியில் யார் பக்கம் சேர்றது? அன்புமணி பக்கம் உள்ள பாமக ஒரிஜினலா, ராமதாஸ் பக்கம் உள்ள பாமக ஒரிஜினலா? கேட்டால் வந்து நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டிருக்கோம், மற்றபடி டெல்லி கோர்ட்டுக்கு போயிட்டோம், எங்கே போனாலும் சரி எல்லாம் சொல்லிட்டாங்க, சிவில் கோர்ட்டுக்கு போய் உங்களுடைய விஷயத்தை பற்றி நீங்கள் தீர்த்து முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு டெல்லி ஹைகோர்ட் அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் ரெண்டு பேருமே போகல இன்னைக்கு வரைக்கும். அன்புமணி பக்கம் உள்ள போகிறாங்க, நீங்கள் தான் போகணும் என்ன சிவில் கோர்ட்டுக்கு. ராமதாஸ் பக்கம் உள்ளவங்க நீங்கள் தான் போகணும். அப்போ என்ன ஆகுது, அதிருப்தியால் அதிகமாகக்கூடிய சமயத்தில் நம்பிக்கையின்மை போகுது. அப்போ என்ன ஆகுது, தொண்டர்கள் வந்து இரண்டாக சிதைந்து, இரண்டாக சிதைந்தாலும் பரவாயில்ல, தவெக அதிமுக திமுகன்னு சொல்லி ஏகப்பட்ட தொண்டர்கள் பிரிஞ்சுட்டாங்க. இன்னைக்கு பாமக வந்து சும்மா காளி பெருங்காய டப்பா, வாசனை பலமாக தான் இருக்குது அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது பாருங்க. அது மாதிரி வாசம் இருக்குது, ஆனால் காளி பெருங்காய டப்பா பாமக. அந்த மாதிரி ஒரு சூழல் இன்னைக்கு பாமகவோட நிலைமை. அதையும் மீண்டும் ஒரு பிரிவாக உடைத்து ஜே குரு பிஎம்கே பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லப்பட்டு காடுவெட்டி மகள் விருதாம்பிகை வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த மூன்றாவது பிரிவை நோக்கி ஏகப்பட்ட பாமக தொண்டர்கள் இணைய நிறைய வாய்ப்பு இருக்குது. அது எங்கே அங்கே குறிப்பாக அந்த சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டம், அவ்வளோதான். வேற எங்கேயும் அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதிக்கத்தை நிலைநாட்ட முடிஞ்ச மாதிரி தெரியல. அன்புமணி ஆகட்டும், ராமதாஸ் ஆகட்டும், மற்றபடி காடு வெட்டி பொண்ணு விருதாம்பி ஆகட்டும், எல்லாம் அந்த தருமபுரி சேலம் தான். ஆமாம், இந்த அம்மா விருதாம்பிகை வந்து ஐம்பது நாள் சுற்றுப்பயணம் போக போதான். வர்ற இருபதாம் தேதி மாநாடு நடத்த போகிறாங்களாம். இந்த மாதிரி மிகப்பெரிய அறிவிப்பின் வெளிப்பாடு. விருதாம்பிகை வந்து இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து மூன்றாக உடைத்து விட்டார். அதிருப்தியாளர்களுடைய ஒரு நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு சூழலை மூன்றாக பிரியும் பட்சத்தில் இப்போ எந்த பிரிவு எந்த கட்சியோட ஒரிஜினலாக யாரோட கூட்டணி அமைக்க முடியும், அது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. அன்புமணி ஒரிஜினலா, ராமதாஸ் ஒரிஜினலா? இல்லை, விருதாம்பிகைங்கிறது வந்து அவர் தனி கட்சி முடிஞ்சு போச்சு, பதிவு பண்ணியாச்சு. மற்றபடி வந்து மூன்றாக பிரிந்திருந்தாலுமே கூட பாமக தொண்டர்கள் ஒன்று தான். இப்போ மூன்றாக பிரியக்கூடிய சூழல். மற்ற கட்சிக்கு போனவங்க கவலை அது கணக்கில் வராது. இந்த மூன்று பிரிவுக்குள்ளுமே அதில் குறிப்பாக அன்புமணி பிரிவு, ராமதாஸ் பிரிவு எது ஒரிஜினல் யோசிக்கக்கூடிய சமயத்தில் பாமக தொண்டர் பார்ப்பாங்க. பேசாமல் ஜே குரு பிஎம்கேல சேர்ந்தலாம் சொல்லி போட்டு அப்படி ஒரு சூழல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. இந்த மாதிரி மூன்று பிரிவாக ஒரு விஷயம் பிரிந்து இரண்டாக பிரிந்ததை அதனுடைய தொண்டர்களை குறிவைத்து மூன்றாவதாக விருதாம்பிகை பிரிந்திருந்தாலுமே கூட இப்போ அன்புமணி ராமதாஸ் பக்கமே எடுத்துங்க, யார் பக்கம் ஒரிஜினல் பாமக எவ்வாறு கூட்டணி பேச முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் போயிருந்தாலுமே கூட சி வி சண்முகம் வந்து ராமதாஸுக்கு தூது விட்டுருக்கிறாரு, அப்பாயின்மெண்ட் வேணும்னு தூது விட்டுருக்கிறாரு. ராமதாஸ் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்த மாதிரி தெரியல. உடனே அவர் அன்புமணி பக்கம் தாவிட்டார். எடப்பாடிகிட்ட சொல்லி மற்ற சோர்ஸ் எல்லாத்தையும் கனெக்ஷன் போட்டு பதினேழு தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டு அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தாச்சு. அன்புமணி கூட்டணி சேர்ந்து இன்னைக்கு மூணு நான்கு நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இதன் அடிப்படையில் ராமதாஸ் வந்து இன்னைக்கு ரொம்ப ஓவராக துடிச்சிட்டு இருக்கிறார். அது சட்டப்படி செல்லாதுங்க, அது தெருக்கூத்து நாடகம் அப்படின்ட்டார். அன்புமணியும் எடப்பாடியும் போட்டிருக்கக்கூடிய தேர்தல் கூட்டணிகள் தெருக்கூத்து, அது செல்லாது, ஏற்றுக்கொள்ள முடியாது, சட்ட விரோதம். நான் தான் ஒரிஜினல், யாராக இருந்தாலும் என்ன நோக்கி தான் வரணும், நான் சைன் தான் போடணும், என் சைன் போட்டால் தான் செல்லுபடியாகும். இந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் அதெல்லாம் நான் போடணும், நான் போட்டால் தான் செல்லுபடியாகும், நான் தான் ஒரிஜினல், கட்சியை நான் தாங்க தொடங்கினேன், நான் தான் நிறுவனர், எவனுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு காமா சோமான் பயங்கரமான ஒரு பேட்டி. மற்றோடு தேர்தல் அதிகாரி மற்ற யார் யார் இருக்காங்களோ போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மற்ற எல்லாத்துக்குமே வந்து ஒரு லெட்டர் எழுதிட்டார், கடிதம் போட்டாச்சு, இந்த மாதிரி சேர்ந்துருக்காங்க, அங்கீகரிக்க கூடாதுன்னு சொல்லி போட்டு. இது இல்லாமல் வந்து ராஜ கண்ணப்பன் மூலமாக திமுக அமைச்சர் ராமதாஸுக்கு தூது வந்துக்கிட்டு இருக்கு.
ராமதாஸ் சொல்லிட்டார், நல்லதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மற்றபடி வந்து வரக்கூடிய ஜனவரி பதினாறு பதினேழாம் தேதிக்கு நான் கூட்டணியை அறிவிப்பேன் அப்படி தான் சொன்னார் தேமுதிக பிரேமலதா. ஜனவரி ஒம்போதாம் தேதி நான் கூட்டணி கடலூரில் அறிவிப்பேன்னார். இன்னைக்கு வரைக்கும் அறிவிக்கல. கேட்டால் வந்து யாருமே அறிவிக்கலைங்க, அதனால நானும் அறிவிக்கல. இன்னும் நேரம் இருக்குதுங்க, இன்னும் யோசிக்கணும். மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்ட போகிறோம், அதுலேருந்து நாங்கள் முடிவு எடுப்போம். ஹே, இந்த மாதிரி ராமதாஸ் சொல்ல போகிறாரா அப்படிங்கிறது தெரியல. மற்றபடி எதிர்பார்ப்பின் ஒரு அடிப்படையில் இன்னைக்கு வந்து பாமக அன்புமணி பக்கமாக ராமதாஸ் பக்கமாக யார் கூட்டணி சேர்ந்தாலும் யார் பக்கம் ஒரிஜினல் மாம்பழம் வரும் அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. கட்டாயம் அங்கீகாரமே போயிருச்சு அப்படிங்கிறப்ப மாம்பழமும் போயிடும். ஆக அன்புமணிக்கும் கிடைக்காது, ராமதாஸுக்கும் கிடைக்காது. இதுக்கிடையில் எடப்பாடி பழனிசாமியை போன்று அன்புமணிக்கு மாம்பழம் கிடைக்க வேண்டும்னா அது பாஜகவுடைய மிகப்பெரிய ஒரு கருணை. அதையெல்லாம் விட பாஜகவினுடைய அந்த தூண்டுதல் வெளிப்பாடு எப்படி ரெட்டாவில் வந்து எடப்பாடி கிடைச்சதோ அதே மாதிரி அன்புமணிக்கு மாம்பழம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி ராமதாஸ் கட்டாயமாக கிடைக்க வாய்ப்பு இல்லை. இதுக்கிடையே திமுக வந்து ஒரு தூது விட்டுருக்காங்க ராஜா கண்ணப்பன் மூலமாக. பதினாறு பதினேழு தேதி கட்டாயமாக கூட்டணி அறிவிப்பேன் அப்படின்னு போட்டு ராமதாஸ் சொல்லியிருக்கார். இதற்கு இடையில மூன்றாவது பிரிந்த விருதாம்பிகை எங்களோடு சேருங்கன்னு சொல்லி போட்டு சுற்றுப்பயணம் ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஐம்பது நாள் சுற்றுப்பயணம். வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி தருமபுரியில் மிகப்பெரிய ஒரு மாநாடு. இப்படி ஒரு சூழலில் வந்து எந்த பக்கம் மிகப்பெரிய வெற்றி இருக்கும் என்பது யாராலுமே சொல்ல முடியாது. ஜே குரு பிஎம்கே விட்டுருங்க, அது தனி. ஆனால் இந்த ரெண்டு பிரிவு அன்புமணி ராமதாஸ் மற்ற ராமதாஸ் சம்பந்தப்பட்ட வகையில் எந்த வகையில் ஒரிஜினல் கூட்டணி, எந்த வகையில் ஒரிஜினல் பாமக, அப்படியே ஜெயித்தாலுமே யார் பக்கம் அந்த நிலைப்பாடு, அங்கீகாரம், மாம்பழ சின்னம் நிற்கும். ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நான் தான் தலைவர் அப்படிங்கிற கான்செப்டின் அடிப்படையில் தான் ராமதாஸுக்கு மாம்பழ சின்னம் கொடுக்க வாய்ப்பு இருக்கலாம். இதற்கிடையில் அன்புமணி பக்கம் இருந்த மூணு எம்எல்ஏவை டிஸ்மிஸ் பண்ணிட்டார் ராமதாஸ். அங்கிருந்து கூக்குரல், ராமதாஸ் நீக்க எங்களுக்கு அவருக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு. அதே மாதிரி அவங்க நீக்கிட்டாங்க, இந்த பக்கம் உள்ள ரெண்டு எம்எல்ஏவை நீக்கிட்டாங்க. இப்படி ஆள் ஆளுக்கு நீக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க.
இதில் திண்டாடி கொண்டிருந்த தொண்டர்களுக்கு புதிதான ஒரு வழி கிடைச்சிருக்கு. காடுவெட்டி மகளோட விருதாம்பிகை, காடுவெட்டி குரு மகள் விருதாம்பிகையோட மூலமாக அது இன்னைக்கு ஃபுல்லாகும், அவ்வளோதான். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே போனாங்கன்னா பாமக வந்து புஸ்வானம் தான், டம்மி தான். அப்போ ராமதாஸுக்கும் வேலையில், அன்புமணிக்கும் வேலையில். பாப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் எந்த பக்கம் ஜெயிக்கிறார்களோ அந்த பக்கமாவது பாமக இருக்குமா, இல்லது காடு வெட்டி குருவோட மகள் விருதாம்பிகை ஜெயிக்க போகிறாரா? பார்ப்போம், வரும் காலங்கள் பதில் சொல்லும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ.